வணக்கம், எஸ் லதா, தஞ்சாவூர். பதிவு நானூற்றி இருபத்தி மூணு.
கிருஷ்ணா பாடல்.
கிருஷ்ணன் பாடல். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் நங்கை மலர் தோட்டங்களை எங்கள் மதுசூதனின் புகழ் தன்னை பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மழை சொரியும் மேகங்களை எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் சூடும் நாகங்களை எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழுகின்றான், ஒரு கொடியோடு மதுராவை ஆளுகின்றான். திருவேங்கடத்தில் அவன் அழுகின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் வள்ளி கொள்கின்றான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காட்டி தன்னை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை அளித்தான். நான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பாதை பாதை நான் படிப்பதற்கு இதை என்னும் கொடுத்தான், பாடல் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களை எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வணக்கம்.